எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட power weeder and reaper binder மற்றும் மினி பவர் வீடர் இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் பாலகுமார், கிருஷி அக்ரோடெக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, பிசிஎஸ் ஸ்டால் வந்து கொடிசியாவில் வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா power weeder, power tiller plus reaper binder எல்லா மிஷின் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் வீடர் பார்த்தீங்க அப்படின்னா 7 HPல இருக்குங்க. நமக்கு பெட்ரோல் வீடர் 7 HP பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி யூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இது ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பிடிஓ ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாட்டர் பம்பு, மருந்து வைக்கிற ஸ்ப்ரேயர் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இன்டர் கல்டிவேட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டேரெக்டாக கல்டிவேஷன் பண்ணிக்கலாம். அகலம் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து உங்களுக்கு 3 அடி வந்துடும், அகலம் வந்துருங்க. இதை நீங்கள் சாஃப்ட்டை கம்மி பண்ணி 2 அடியில் 1 அடியில் வந்து நம்ம என்ன இன்டர் கல்டிவேட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி கம்பெனியோடது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா 7 HP இன்ஜினுங்க அது. நெக்ஸ்ட் இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா சேம் வந்து 7 HP engine தாங்க. கியர் பாக்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நம்ம 9 HP டீசலுக்கு உண்டான கியர் பாக்ஸ் இதில் போட்டிருப்பாங்க. அதுலேயும் சேம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிடிஓ வந்து ஓப்பன் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பிளேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 பிளேடு கொடுத்துருவோம். ரைட்டு 16, லெஃப்ட் 16 பிளேடு கொடுத்துருவோம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து 7 HP engine தாங்க இது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்ன பட்ஜெட்ல பிசிஎஸ்ல தேவை உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சின்ன கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சின்ன ஃபார்மருக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 24 பிளேடு கொடுத்துருவோம் உங்களுக்கு. இன்ஜின் வந்து 7 HP தாங்க. இது யூஸிங் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சின்ன ஃபார்மர் வந்து ரொம்ப நிறைய ரேட் அதிகம் போட்டு வாங்க முடியாத சூழ்நிலையில நம்ம இந்த வீடை வாங்கிக்கலாங்க. இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. மற்ற வண்டியை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் 600 ml தான் போகும் உங்களுக்கு. 600லேருந்து 800 ml வரலும் உங்களுக்கு வந்து ஒரு 1 ஹவருக்கு நீங்கள் ஓட்டிக்கலாங்க. நெக்ஸ்ட் பிசிஎஸ் நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 80B அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவு. இது பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவ்லேயே உங்களுக்கு 2 மாடல் கொடுத்துருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா இன்ஜின் போட்டு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎஸ் இன்ஜின் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா 24 பிளேடு கொடுத்துட்றோம் உங்களுக்கு. இது நம்ம ஒரு அடியில் வந்து நம்ம களை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செட்டப் பிளேடு உங்களுக்கு கொடுத்துறோம். இப்போ வந்து மக்காச்சோளம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு அடி அந்த ரேஞ்சில் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. ஒரு அடிக்குள்ள நம்ம வந்து இதை களை எடுத்துக்கலாம். ஒரு அடிக்குள்ள களை எடுக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து நம்ம கிராப்ல வந்து டச் ஆகுச்சு அப்படின்னா இந்த டோர் நம்ம கழட்டிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு அடியில வந்து களை எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் 3 அடியில ஓட்டுற மாதிரி நம்ம பிளேட் செட்டப் இதில் கொடுத்துருவோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா பெட்ரோலோட கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு 800 ml போகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க உங்களுக்கு மெயின்டெனன்ஸ். மைலேஜும் பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு 600லேருந்து 800 ml போவோம். இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆயில் சர்வீஸ் மட்டும் மாற்றினா போதுங்க. என்ஜின் ஆயில் கியர் ஆயில் change பண்ணிங்கன்னா வண்டி வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வைக்காது உங்களுக்கு. நாங்கள் ஏன் மற்ற ப்ராடக்ட் விட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த ப்ராடக்ட் எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் வேற வேற ப்ராடக்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ளை பண்ணி முடிச்ச ஒரு 2 நாள்லயோ 3 நாள்லயோ பார்த்தீங்கன்னா ஃபார்மர் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லி ஃப்ரீக்வெண்ட்டாக எங்களுக்கு கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டோம். அந்த மிஷின்ஸ் எந்த இதுவும் பண்ணுறதுல. அதனால தான் பிசிஎஸ்ங்கிற பிராண்டடை வந்து நாங்கள் வந்து தேர்வு செஞ்சு இப்போ வந்து பிசிஎஸ் ப்ராடக்ட் மட்டும் தான் நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வராது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு உங்களுக்கு ஃபீல்டுலேயே வந்து டெமோ பண்ணி கொடுத்துருவோம். ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும் ஃபீல்டுலேயே வந்து ஆன்சைட் சர்வீஸில் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்து பிசிஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 742ங்கிற மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் இருக்குது, கை அதிர்வே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா 10 HP diesel இன்ஜினுங்க. அது 10 HP diesel பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக டிராக்டர் மெத்தட் தான். இன்ஜின்லேருந்து டைரக்ட் சாஃப்ட் வந்து உங்களுக்கு பின்னாடி பிடி ரொட்டவேட்டருக்கு வந்துடும். இந்த ரொட்டவேட்டரோட ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 990 ஆர்பிஎம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் ஒரே ஒரு ஓட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் வந்து பவுடர் மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 360 டிகிரி வந்து நம்ம எப்படி வேணாலும் திருப்பிக்கலாங்க. அப்படியே இந்த ஹேண்டில் வந்து இன்ஜின் சைடு அப்படியே கொண்டு வந்துடலாம். நம்ம 360 டிகிரி எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொட்டவேட்டரோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 சென்டிமீட்டர் அந்த ரேஞ்ச் வருங்க. 80 சென்டிமீட்டர் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 அடி அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் 2 அடியாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் 2 அடியில் ஓட்டுற மாதிரி கூட இன்டர் கல்டிவேட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டிலோட ஆப்ஷன் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா பவர் டில்லர் மாதிரி உங்களுக்கு சைடு கிளச் ரைட் லெஃப்ட் திரும்புறதுக்கு உங்களுக்கு இருக்கு. இது வந்து மெயின் கிளச். இது வந்து ஹேண்டில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் உங்களுக்கு. 360 டிகிரி ஹேண்டில் வேணும் எப்படி வேணாலும் உங்களுக்கு திருப்பிக்கலாம் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டில் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் வரும் வண்டி. அதுக்கு வந்து நம்ம கியர் மாற்ற தேவையில்லை, இந்த லிவரை மட்டும் இப்படி எடுத்துட்டா போதுங்க, ரிவர்ஸ் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டயர் வந்து டிஃபரன்ஷியல் லாக் விழுவும், வண்டி எங்கிட்டுமே டேர்ன் ஆகுது, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஒரு 12 வகையான நம்ம அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அட்டாச்மெண்ட் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கோம். இதில் ஃபர்ஸ்ட் அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுரு, சோளத்தட்டை, நேப்பியரு, நெல், எள்ளு இந்த மாதிரி அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒன் சைடாக உங்களுக்கு தள்ளிட்டு போவோம். நெக்ஸ்ட் இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிளேட் ரன்னர்னு சொல்லி ஒரு அட்டாச்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை, தென்னை மட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுடர் ஆக்கி விட்ரும் உங்களுக்கு. அடுத்து ஏதாவது வேஸ்டேஜ் புதர் மாதிரி தோட்டத்தில் இருந்தாலும் அது உங்களுக்கு பவுடர் ஆக்கி விட்டுரும். அடுத்து இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு, வாழை, தென்னை, இதுக்கு வந்து நம்ம தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி எடுத்துக்கலாங்க. கரும்புக்கு வாழைக்கு வந்து 4 அடி வரலாம் பாறை வச்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரிஜிட்டூன்னு சொல்லி அட்டாச்மெண்ட்டுங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்ம ஒரு 6-7 வகையான அட்டாச்மெண்ட் இருக்கு. ஒரு ஃபார்மருக்கு என்ன தேவையோ அது மட்டும் நம்ம வாங்கிக்கலாங்க. இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நமக்கு வந்து காஸ்ட்லியாக இருந்தாலும் ஒன் டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 15 வருஷத்துக்கு வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் வண்டியை ரன் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ நான் அட்டாச்மெண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அட்டாச்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது ட்ராலி அட்டாச்மெண்ட். இது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் போகக்குள்ளே நம்ம வந்து ரிஜர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரொட்டேட்டர் கடையில். அடுத்து இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் பிளாஸ்டர், நம்ம வந்து பெட் ஃபார்ம் ஒன் சைடு மட்டும் பெட் ஃபார்ம் பண்ணுற மாதிரி அட்டாச்மெண்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட் அட்டாச்மெண்ட், நம்ம வந்து அருகம்புல், கீரை வகைகள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் வந்து கரும்பு, வாழை, தென்னைக்கு வந்து ரிஜிட் அட்டாச்மெண்ட் இது உங்களுக்கு. அது மாதிரி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 12 வகையான அட்டாச்மெண்ட் வந்து இதில் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎஸ்ல வந்து ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியில் வந்து கொண்டு வந்த மிஷின் வந்து 4 wheel reaper binder, 3 wheel reaper ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க உங்களுக்கு. 4 வீல் ரீப்பர் பைண்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி கட்டுப்பார் வந்து ஹைட்ராலிக் ஆப்ஷனில் வந்துடும். இப்போ நம்ம இதில் என்னென்ன அறுத்து நம்ம கட்டு கட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு அறுத்து கட்டு கட்டிக்கலாம், நெல் அறுத்து கட்டு கட்டிக்கலாங்க, அடுத்து சோளப்பயிர் அறுத்து கட்டு கட்டிக்கலாம், அடுத்து வந்து பல்மரோசா, லெமன் கிராஸ் போன்ற பயிர்கள் வந்து நம்ம அறுத்து கட்டு கட்டிக்கலாங்க. இதை ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ஜின் பார்த்தீங்கன்னா 10 HP உனக்கு என்ஜின் கொடுத்துக்கிறாங்க. இது ஒரு டீசல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு. மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் வந்து டீசல் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சேம் இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து ஒரு 4-5 வகையான அட்டாச்மெண்ட் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதில் வந்து ஃபாடர் ஹார்வெஸ்ட்னு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, ரீப்பர் அட்டாச்மெண்ட் தனியாக போட்டுக்கலாங்க. ஒரு 4 வகையான அட்டாச்மெண்ட் இதுலையும் பண்ணிக்கலாம். அந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம பயன்படுத்தக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி உள்ள கட்டுப்பாரை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம என்ன அட்டாச்மெண்ட் தேவையோ அந்த அட்டாச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு தேவையான அட்டாச்மெண்ட்டை நம்ம வாங்கி போட்டுக்கலாங்க. ஆனால் வண்டியோட வரது பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் பைண்டிங் பண்ணுற மாதிரி அட்டாச்மெண்ட் வந்துடும். மற்ற அட்டாச்மெண்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 9 HP diesel வீடருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சேம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியர் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு வந்து பிடி வந்து ஆப்ஷன் வந்து ஓப்பன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதில் டேரெக்டாக நம்ம இப்போ water pump plus sprayer attachment பயன்படுத்திக்கலாங்க. இதில் பிளேடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 பிளேடு கொடுக்குறோம். ரைட்டு வந்து 20 பிளேடு, லெஃப்ட் வந்து 20 பிளேடு. மினிமம் வந்து 2 அடி ஓட்டிக்கலாம், மேக்ஸிமம் வந்து நம்ம 5 அடி வரல ஓட்டிக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பிசிஎஸ் வந்து நம்ம புதுசாக வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த என்ஜின். என்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னா 186. என்ஜின் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லிட்டர் பிடிக்குங்க. மணிக்கு வந்து ஒரு 800 ml தான் டீசல் வந்து செலவாகும் உங்களுக்கு. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ரீப்பர் அட்டாச்மெண்ட் செப்பரேட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ராலி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலப்பை சின்னதாக தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து நம்ம டிராக்டர் ரொட்டேட்டர் விடுவோம் இல்லைங்களா, அது மட்டும் இல்லாமல் நம்ம டேரெக்டாக அந்த வண்டியிலே ஓட்டிக்கலாம். பூத்தோட்டத்துக்கு, பருத்தி காட்டுக்கு, இப்போ எல்லா வகையான லேண்டுக்கும் இந்த வண்டியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க.